யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் கண்டி, நைஜீரியா, Canada ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் ஆனந்தராஜா அவர்கள் 30/1/2025 வியாழக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் ரத்தினம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான அருள் ஐயா அருணோதயம் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், பவளராணி பாவழி அவர்களின் அன்பு கணவரும், பிரதீபன் ராஜு மனோதீபன் மனோ ஆகியோரது பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான ஜெயராஜா தேவராஜா மற்றும் மதுரமணி நீலன் ராஜன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், வளர்மதி ஓலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அமிர்தன் திலீபன் ஜூலியா ஆகியோரின் அன்பு பேரனும், சந்திரா தயானந்தன் ராசாத்தி சூரியகுமாரி சகுந்தலா, காலம் சென்றவர்களான ராணி ரெஜி மணி பேர்சி கிறிஸ்டி மற்றும் அருள்மலர் அரியபாலன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.